இதெல்லாம் போன்
ம்
லட்சம் ஐம்பது காசு.
எல்லாம் தீவிரமான காட்டுக்கு.
சின்ன அது இன்னும் இந்த குறுக்கு இப்படி வரும் தெரியுமா? மொத்தடிப்பு அது மாதிரி இந்த பக்கம் அதான் நமக்கு.
ஆமாம், அண்ணன் வேலூரில் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. ஒரு காட்டுக்கு உள்ள ஒரு பயணத்துக்கு வந்திருக்காரு அண்ணன். இப்போது உள்ளே போகும்போது தான் தெரிய போகுது.
ஐயா வணக்கம்.
என்னங்க பண்ண போகிறீங்க?
மேலே கூப்பிட்டாங்க, சரி மேலே சுற்றி பார்க்கலான்னு.
சார் இங்கே வந்து கூட தண்ணி கந்திக்கிட்டான்.
இந்த தனியா ஓடும்,
என்ன பண்ணுறீங்க அவருக்கு?
ஓடும்.
ஆஹா,
ஆமா, மீட்டை இன்னும் இன்னும் நல்லா தரணும் பாருங்க.
அங்கே ஒரு ஹீரோ ரெடியாக வர்றாரு.
குயிக்கா ரெடி ஆயிடுங்க.
இங்கே ஒருத்தர், உங்கள் பேர் ஏதோ சொன்னாங்களே, லாரன்ஸு.
லாரன்ஸ்.
முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பாசம் ரெடி ஆகிறோ அவ்வளோ போதும்.
என்ன பண்ணுறது தெரியலையே. ம் ஆனிச்சா?
நைட்டு வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பத்து பன்னெண்டு மணி
ஆ
ஏய் ஆ அங்கே யாரோ இருக்கிறாங்க அங்கே.
இந்த பக்கம் ஆபத்தான குகைலாம் இருக்கு, அந்த பக்கம் போகக்கூடாது.
கேமரா விட்டு வெளியே போயிட்டா பா டைம் ஆகுது, சட்டுன்னு வந்தால் தானே மேலே எடுக்கிறதுக்கு. யாரும் ஏறவே இல்லை.
இன்னும் எவ்வளோ தூரம்?
ம் காட்டுக்குள்ளே நடந்து வராங்க. வாங்க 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 வாங்க. என்ன பாய்ஸு? panamatta பாய்ஸ். என்ன பாய்ஸ்? panamatta பாய்ஸ்.
உஷாரு, கால் வைக்கும் வா, வைக்கும், டைட்டா வாங்க. அப்பா தமிழ வைக்குதா?
செருப்பு செருப்பு
வா டேய் டேய் தமிழ, அதில் வந்துரு. நாலு கால வாங்க. வலிக்குது வலிக்குது
ஓடியா ஓடியா ஓடியா.
வலிக்குது, வையங்குது.
அவனு அப்படி சொல்லிட்டான்.
வா கம்மி.
பயங்கரமா ஏறுறாரு
ஆச்சு பா, தண்ணி கை கொடுக்காச்சு.
ஆட வாடா, இன்னும் அடிபட்டு வரேன்.
அந்த இதுல இந்த கேப்ல இருந்து வாங்க.
நீ தான் போனா.
அப்படியே கட் கட் கட்.
சூப்பர்.
மச்சி சூப்பர் மச்சி, எக்ஸலண்டா.
போகுது.
ஏய் மெல்ல மெல்ல சறுக்குதுடா மாமே. ஆ அப்படியே மெல்ல மெல்ல போங்க.
தம்பி
ஆ ஓகே ஓகே ஓகே.
வாங்கிக்கிறாங்க.
ஏய் உன் மண்டியோட வய வாங்கிக்கிறா இந்த பக்கம் பார்த்துட்டு. டேய் மண்டை உன் மண்டியோட இது வய வாங்கிக்கிறா அப்படின்னா ஆ அப்படின்னு ஆ ஆ
ஏ மண்டா இந்த
டக்கு ஆ அப்படின்னு.
ஏ மண்டா உன் மண்டை விட வய வயலுங்கிறாங்க பாரு.
சூப்பரே.
ஏன்னா வர தலை கொதிக்கிறான்.
சுபாஷ்
சுபாஷ் ரொம்ப தொல்
சுபாஷ் ரொம்ப கோவப்படுத்துறாங்க.
சுபாஷ் ரொம்ப கோவப்பட்ட என்ன நீ?
அங்க பாரு.
இவனுங்க என்ன இவனுங்க அடிச்சுனே இருக்கிறானுங்க. டேய் கம்முன்னு இருங்களாடா.
இவனா இவங்க சின்ன வீடு அங்கே கம்முன்னு இருங்களாண்ணா.
டேன்ட்டு.
டேய் நீ என்ன சொல்ல சொல்ற? வாடா வேற அண்ணன் அண்ணன்
போங்கடா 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 போங்கடா.
போங்கடா.
இப்போ வந்து பகவதி பார்க்கறதுக்கு போகிறோம்.
ஒரு கொம்பு தான் வச்சு தூரில் போனானா
அது உள்ளே இறங்குப்பா, உள்ளே இறங்க. இது இல்லை, இது உள்ளே போ, உள்ளே போ, இறங்க தோணுப்பா மேலே ஏறி.
இதில் எல்லாம் ஒயிட் வர்ற மாதிரி இருக்குது.
இது மேலே ஏறி நூறு நூறு நூறு
இல்லை பக்கத்து இது வந்துட்டு மாம். இது ஆகுதுப்பா, இது வந்து
அவரு
இது உள்ளதான்.
இந்த கொம்பு இந்த தேங்காய்லாம் இங்கே தான் இருக்குது.
அது ஒரு வழி வருது, அந்த பக்கம் போய் பாரு, அந்த பக்கம் போ. அப்படியே
பார்த்து வாங்க.
வழி மாற்றிட்டு வந்துட்டோமா.
இந்த பக்கம் வழி இல்லை, அந்த பக்கம் வந்து
வழி இல்லையா? இது மேலே சந்தில் பாரு, அங்கே பாரு, சின்ன சந்து தான் இருக்கும், பெருசாக இருக்காது.
சாமி சிலை சின்னதாக தான் இருக்கும்.
ஆமாம், உள்ளே போன கொஞ்சம் பெருசாக இருக்கும் இடம்.
இது கூட இல்லை.
அந்த பக்கம் பின்பக்கம் பாருன்னு.